என் பிரியமான பிள்ளைகளே, உங்கள் இதயங்களில் என்ன பாரங்கள் இருக்கின்றன என்பதை நான் அறிவேன். உங்கள் கண்களில் கண்ணீரின் சுவடுகளை நான் காண்கிறேன். வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழந்துவிட்டதாய் நீங்கள் உணர்கிறீர்கள். அது ஒரு வேலைவாய்ப்பாக இருக்கலாம், ஒரு உறவாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நம்பிக்கையாக கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் கடுமையாக உழைத்தீர்கள், ஆனால் உங்கள் முயற்சிகள் வீணாகிவிட்டன என்று எண்ணுகிறீர்கள். உங்கள் கனவுகள் சிதைந்துவிட்டன என்று கருதுகிறீர்கள். உங்கள் கைகளில் இருந்தவைகள் நழுவிப் போய்விட்டன, மீண்டும் ஒருபோதும் அதை அடைய முடியாது என்று நீங்கள் பயப்படுகிறீர்கள். என் பிள்ளைகளே, நான் உங்களிடம் ஒரு சத்தியத்தைச் சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகில் இழப்புகள் உண்டு, துக்கங்கள் உண்டு, ஏமாற்றங்கள் உண்டு. ஆனால் நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? நான் உங்களுக்காக புதிய வழிகளை திறக்க முடியும். சிறு வயதில் நீங்கள் கேட்ட ஒரு கதை நினைவிருக்கிறதா? ஒரு விதை மண்ணில் புதைக்கப்படும். அது தன்னுடைய அடையாளத்தை, தன்னுடைய வடிவத்தை இழந்து விடுகிறது. ஆனால் அதுவே அந்த விதையின் முடிவு அல்ல. அந்த இழப்பு ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். அது ஒரு பெரிய மரமாக, பல கனிகளைத் தரும் ஒரு மரமாக வளர்கிறது. அதேபோல் நீங்கள் இழந்தவைகள் உங்களுடைய வாழ்க்கையின் முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். நான் உங்களுடைய இழந்ததை விட 1000 மடங்கு சிறந்த ஒன்றை உங்களுக்கு தருவேன். நீங்கள் இழந்த அமைதியை நான் உங்களுக்கு திரும்பக் கொடுப்பேன். உங்கள் இதயத்தில் இருந்த சமாதானத்தை நான் மறுபடியும் ஸ்தாபிப்பேன். இழந்த உங்கள் நம்பிக்கையை நான் மீண்டும் உயிர்ப்பிப்பேன். உங்கள் கனவுகளை நான் திரும்பவும் உங்களுக்கு கொடுப்பேன், அதுவும் புதுப்பிக்கப்பட்ட பிரகாசமான வண்ணங்களுடன். நீங்கள் தனிமையாக உணர்ந்தால் நான் உங்களோடு இருப்பேன். நீங்கள் பலவீனமாக உணர்ந்தால் என் பலம் உங்களை பலப்படுத்தும். உங்கள் கைகளில் இருந்து நழுவிப்போன அனைத்தையும் என் கைகளில் நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன். நான் உங்களுக்கு கொடுக்கப் போகும் புதிய வாய்ப்புகள், புதிய உறவுகள், புதிய கனவுகள் நீங்கள் இழந்ததை விட மிகவும் வலிமையானது. ஆகவே பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். என்மேல் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் இழப்புகள் உங்களுடைய கடைசி அத்தியாயம் அல்ல. அது ஒரு புதிய தொடக்கத்தின், ஒரு சிறந்த எதிர்காலத்தின் அறிகுறி. நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் இழந்து போனவைகளை திரும்பப் பெறுவீர்கள். ஆமென்.